மயானத்தை பார்த்து விட்டேன். அரண்மனை போல் காட்சியளிக்கும் இந்த மயானத்தில் என் மன்னனை, என் தெய்வத்தை தேடி திரிகிறேன். அண்ணலை தேடி திரிகிறேன்.
தேடி திரிகிறேன், அண்ணலை தேடி திரிகிறேன்.
தேடி திரிந்து நாடு தேடி பார்த்தேன்.
தேடி திரிந்து நாடு தேடி பார்க்க.
தேடி திரிந்து நாடு தேடி நாடு எங்க போனது பாருங்க. தேடி திரிகிறேன் அண்ணல், தேடி திரிகிறேன் மன்னா.
யாரோட பயனை இந்த அடாதையில் வந்து ஆரடா சுடலை தன்னில் தங்கியவாறு மற்ற உடடா உந்தனூர் பேர் கொப்பன பேசாவிட்டால் பாரட தண்டத்தாலே பதைத்திட மாட்டுவேன். யாரட பயனே,
யாரட பயனே,
யாரட பயனே, அஞ்சமரே இந்த மயானத்தில் திரிகின்ற யாரடா பயனே? யாரு தன்னந்தன்மைகளே பித்தனை போல் மயானத்தில் வந்த அழுது புலம்புகிறாயே, யார் நீ?
ஐயா சொல்லுகிறேன் ஐயா, நான் யார், ஏன் வந்தேன், எதற்கு வந்தேன் என்பதை தங்களிடத்தில் தெரிவிக்கின்றேன் ஐயா. ஐயா ஐயா, யாரனே என்று கேட்டு என்ன யாரனே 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 என்ன யாரே ஐயா ஐயா
யாரனே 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 என்று கேட்டாய்யா.
யாரென்று கேட்ட அன்பு காவலாளியே ஐயா ஐயா.
யாரனே என்று கேட்டான் காவலாளி ஐயா ஐயா.
தீரனாம் அயோத்தி மன்னன் வெகு வெகு தீரனாம் அயோத்தி மன்னன் திகழடி காண வேண்டி ஐயா, திகழடி காண வேண்டி ஐயா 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 ஐயா.
திருநாமயோத்தி மல்லல் திகழடி காண வேண்டி, திகழடி காண வேண்டி ஐயா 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 ஐயா.
பாரெல்லாம் தேடி ஐயா, இந்த பாரெல்லாம் தேடி இங்கு பார்க்கலாம் என்று வந்தேன் ஐயா.
பாரெல்லாம் தேடி இங்கு பார்க்கலாம் என்று வந்தேன் ஐயா ஐயா.
வேறொன்றும் இல்லை ஐயா, வேறொன்றும் இல்லை ஐயா, வெறுத்து என்னை கோபிக்காதே, வேறொன்றும் இல்லை ஐயா, வெறுத்து என்னை கோபிக்காதே ஐயா ஐயா ஐயா. தாங்களே போல் மந்திரவாதியும் அல்ல, மாயஜால காரணம் அல்ல. என் மன்னனை அயோத்தியை ஆண்டவனை ஹரிச்சந்திர சக்கரவர்த்தியை தேடி இந்த பாவி இந்த இடத்தை நாடி ஓடி வந்தேன் ஐயா. வந்தது தவறாக இருந்தால் மன்னித்து விடுங்கள், தந்தத்தால் மட்டும் தண்டித்து விடாதீர்கள் ஐயா.
உனது அரசனை பார்க்க வேண்டும் என்றால் அரண்மனைக்கு சென்றிருக்க வேண்டும், அல்லது நாடு நகரங்களை சுற்றி பார்த்திருக்க வேண்டும்.
உண்மை
அதை விடுத்து மயானத்தில் வந்து மன்னனை தெரிவிந்தாய்.
விதி என்னையா?
<laughs> உனக்கு எந்த அயோத்தி மன்னன் உண்டிங்கு வந்தான் என்று, உனக்கெந்த அயோத்தி மன்னன் உண்டிங்கு வந்தான் என்று கணத்துடன் உரைத்தவே யார் இக்காலிலே சுடலை தண்ணிய சுடலை தண்ணியே மனத்தில் அவர் இருக்குமாறு நீ கண்டதேது எனக்கு அது தெரியன் என்றால் இயம்பினில் நான் கோவிக்க. அரே சன்னியாசி, உன்னை பார்த்தால் தலை பிள்ளைகளின் மண்டை ஒட்டை எடுத்து மாந்திரிகம் செய்யும் மந்திரவது போல் தெரிகிறது. யாரை ஏமாற்ற பார்க்கிறாய்? சரியான விளக்கத்தை சொல்லவில்லை என்றால் உனக்கு தகுந்த தண்டனை கிடைக்கும்.
ஐயா சொல்லுகிறேன் ஐயா. நான் யார், ஏன் வந்தேன், எதற்கு வந்தேன், அவர் யார், அவரை தேடி வர வேண்டிய அவசியம் காரணம் என்ன என்பதை தங்களிடத்தில் தெரிவிக்கின்றேன் ஐயா. ஐயா ஐயா ஐயா. இருக்காங்க. மாமுனி கடனுக்காக ஐயா ஐயா.
மாமுனி கடனுக்காக ஐயா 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 ஐயா
மாமுனி கடனுக்காக ஐயா விஸ்வாமித்திர மாமுனி கடனுக்காக என் மன்னனோ காசி வந்து காமினி மாதை விற்று கடன் தீர்க்க தரகர் கூலி ஐயா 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 காவெனவென்று கேட்க தரகர் கூலி காவெனவென்று கேட்க இந்த சண்டை
சயல் கூலி ஐயா
சத்தியங்கி ஐயா ஐயா
ஐயா
ஐயா ஐயா, கல்பத்து கடனுக்காக நாவினால் சொன்ன ஒரே ஒரு சொல்லிற்காக என் மன்னன் நாடிலிருந்து நகரிலிருந்து பெண்டு பிள்ளையை விற்று எங்களோடு வந்த தரகரின் கூலிக்காக தன்னை விலை கூறி என்னை பிரிந்த என் மன்னனை தேடி வந்தேன் ஐயா. ஐயா, இதால் ஐயா நான் அவனை பார்க்க வேண்டிய அவசியம் காரணம்.
ஆண்டவா, என்ன சோதனை! எனது வாழ்வில் நடந்த அனைத்து உண்மைகளையும் அப்படியே எடுத்துரைக்கிறான். அப்படி என்றால் இவன் என் நண்பன் சத்தியகீர்த்தியா இருக்காது. இதுவும் அந்த விஸ்வாமித்திரனின் சூழ்ச்சியாக இருந்தாலும் இருக்கலாம். தீர விசாரிக்க வேண்டும். நம்மை பற்றி குறை கூறி பேசினால் தான் ஆடாவிட்டாலும் தன் சரீரமாவது ஆடும் அல்லவா? அவ்வாறு பேசி பார்ப்போம். அடே சன்னியாசி, யாரை தேடி வந்தாய்?
மன்னனை, அயோத்தி ஆண்டவனை, தந்தாலும் விட்டு பிறந்தாலும் நிச்சயிக்காத உத்தம புருஷனை, நீதி நேர்மை சத்தியம் தவறாத ஆட்சி புரிந்த அந்த அரச பெருமாளை தேடி வந்தேன் ஐயா.
மன்னருக்கெல்லாம் மன்னன், மாமன்னன் அரிச்சந்திர சக்கரவர்த்தி.
ஆமா, உண்மை.
தந்தாரம் என்று பிரதாரம் சிக்காதவன், மெய் என்று பொய் சொல்லாதவன், இல்லை என்று ஒருவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கும் மாபெரும் வல்லன், நல்லவன், வல்லவன், நீதிமான், சத்தியவந்தன்.
ஆமாம் ஐயா, சொல்லாதவர் பாரிவல்லல். ஆஹா, அப்படியே சொல்கின்றீர்களே.
அரசனை தேடி மயானத்திற்கு வந்திருக்கிறாய்.
ஆமாம் ஐயா, என்னையா
அப்படித்தானே?
மதிகெட்டவனே, யார் அரசன்? பெண் பிள்ளைகளை நடுத்தருவிலே விலை கூறிவிட்ட சண்டாளனை, உன்னையும் நடுத்தருவில் விட்டு வந்த நாசக்காரனை, மோசக்காரனை ஏன் தேடி வந்தாய்? எதற்காக தேடி வந்தாய்? இந்த இடத்தை விட்டு உடனடியாக
துரோகி, வஞ்சகா, கொடுமைக்காரா, மானம் காக்க மனைவியை விட்டு தன்மானம் காக்க தன்னையே விட்டு உத்தமனை பற்றி செய்ய ஆசைப்பட்டு கேட்கின்றாயே. இந்த வார்த்தையை அந்த அயோத்தியிலே எவனாவது உரைத்திருந்தால் அவன் ஆடையை துண்டாக்கி இருப்பேன். இப்பொழுது ஒன்றும் காரியம் கெட்டுவிடவில்லை. என் மன்னரை அவதூறாக பேசிய உன்னை கொலை, கொலை.
ஏய்,
என்ன பேதமை! இந்த பாவியை கொலை செய்து விட்ட அந்த பாவ முட்டையை நாம் எங்கு சோப்பது? போதும். என் மன்னனை ஒரு காவலன் அவதூறாக பேச கேட்டு இனிமேல் உயிரோடு வாழ வேண்டுமா? கூடாது, கூடாது, கூடாது. அதோ எரிகின்ற தீயிலே விழுந்து என் உயிரை மாய்த்துக் கொள்கிறேன். இறைவா, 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 இறைவா!
உன்னை தடுத்து நிறுத்தும் உரிமை பெற்றவன் நான். என்னை தெரியவில்லை?
ஐயா,
உனது அரசனைத்தானே பார்க்க வேண்டும். அரசனை பார்த்து என்ன செய்ய போகிறாய்?
ஐயா, காலமெல்லாம் ஒரு காலடியிலேயே கிடந்து தொண்டு செய்து பாத பூஜை செய்ய காத்திருக்கிறேன் ஐயா.
ஒருவேளை பார்க்க முடியாமல் போய்விட்டார்
ஐயா, ஒரு மனிதன் பிறந்து வளர்ந்து வரக்கூடிய இடம் மயானம். பார்த்தால் வாழ்வேன், இல்லை என்றால் மயானத்தில் என் உயிரையே மாய்த்துக் கொள்வேன்.
உயிரை மாற்றிக் கொள்வாயா? அப்பனே சத்தியகீர்த்தி ஹரிச்சந்திரன் நானே கண்டான்.
என் பெயரை அழைத்து விட்டார்கள் ஐயா.
அப்பனே சத்தியகீர்த்தி ஹரிச்சந்திரன் நானே கண்டான். அப்பனே சத்தியகீர்த்தி ஹரிச்சந்திரன் நானே கண்டாய். இப்படி நீயும் அப்பனே நீயும் வார. சத்தியகீர்த்தியாரே, உங்களை எப்போது பார்ப்பேன் என்று ஏங்கிக் கொண்டிருந்தேன்.
ஐயா, மன்னா, இந்த கோலத்திலா நான் காண வேண்டும், இந்த கோலத்திலா நான் தங்களை காண வேண்டும். அழகுமே தங்கள அங்கம் ஆடை ஆபரணம் அலங்காரங்கள் இவை அனைத்தும் இல்லாத பார்க்கவா நான் இங்கு வந்தேன்.
சத்தியகீர்த்தியாரே,
ஐயா,
நடந்ததை நினைத்து வருந்தக்கூடாது. வருத்தம் தேவையில்லை.
இதைத்தான் நான் சொல்வேன்.
அதனால்
கோட்டையிலே பிறந்தாலும் போட்ட புள்ளி தப்பாது என்பார்கள்.
ஆமாம்,
எழுதுகிற விதியை அழிக்க முடியுமா?
மாற்ற முடியாது.
மாற்ற முடியாது. நாட்டை ஆண்டோம், சிறிது காலம் சுடுகாட்டையும் ஆண்டு பாருங்கள் என்று அனுப்பி வைத்திருக்கிறேன்.
அதனால் நான் சூடுகாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறோம். அங்கும் ஆண்டோம், இங்கும் ஆண்டு கொண்டிருக்கிறோம். அதனாலே நான் 9 பிணத்தின் மேல் போடப்படுகின்ற வாய்க்கரிசி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் அதை உண்டால் தோஷம் ஏற்படும்.
வாரி வாரி கொடுத்த தாங்களே வாய்க்கரிசியை உண்ணும் பொழுது நான் உண்ணுனால் தோஷம் என்று கருதுகின்ற உத்தம தலைவர் தோஷங்கள் போக்க வழிகள் இருக்கின்றன.
வலி இருக்கிறது.
கோவில்களிலே வாழ்கின்ற கோமாதா பசியிடும் சாலத்தையும் அரிசியும் எடுத்து ஒன்றாக கலந்து ஓடுகின்ற கங்கையிலே அலசி எஞ்சிய மொய்க்குண்டை எடுத்து சமைத்துள்ளால் தோஷமெல்லாம் நீங்கிவிடும்.
எடுத்து கலந்து
தங்களை விட்டு மட்டும் என்னை போகச் சொல்கிறார்.
சத்தியகீர்த்தியாரே, தோஷத்தை நீக்குவதற்கு வலியுறுத்த தாங்கள் இந்த இடத்தில் இருக்க வேண்டும் என்றால் இந்த இடம் எப்பேற்பட்ட இடம் தெரியுமா?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கள் ஐயா.
சமரசம் உலாவும் இடமே நம் வாழ்வில் காணா
காண
சமரசம் உலாவும் இடமே நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே.
ஆமா, சமரசமுலாவும் இடமே நம் வாழ்வில் காண சமரசம் உலாவும் இடமே. சாதிய மேலோர் என்றும்
தாழ்ந்தவர் கீழோர் என்றும் ஜாதியில் மேலோர் என்றும் தாழ்ந்தவர் கீழோர் என்றும் பேதமில்லாது
பேதமில்லாது எல்லோரும் முடிவில்
சேர்ந்திருக்காடு
கொள்ளையில் மிக தூங்கிடும் வீடு
உலகினிலே இதுதான் நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே. நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே.
இடமே.
ஆண்டி இங்கே அரசனும் இங்கே
இங்கே அவசனும் இங்கே
அசடன் இங்கே அறிஞனும் இங்கே
ஆவி போன பின்
கூடுவார் இங்கே
ஆவி போன பின்
கூடுவார் இங்கே. ஆகையினால் இதுதான் நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே.
இதுதான்
நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே.
ஆஹா ஓ
சேவை செய்யும் தியாகி சிங்கரமோகி சேவை செய்யும் தியாகி
சிங்கார போகி
ஈசன் பொற்பாதம் தன்னை
நாடிடும் யோகி
எல்லோரும் இங்கே ஒன்றாய்,
உறங்குவதாலே
எல்லோரும் இங்கே ஒன்றாய்
உறங்குவதாலே
உலகினிலே இதுதான் நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே, நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே,
சமரசம்
இடமே. சத்தியகித்தியாரே, இங்கு வருகிறவர்கள் ஆடி முடித்துவிட்டு இறுதியாக இந்த இடத்திற்கு வரும் பொழுது எப்படி வருகிறார்கள் தெரியுமா?
மன்னா, ஆஹா, எப்படி வருகிறார்கள் சொல்லுங்கள்.
8 கால் நடந்து வரும், 2 கால் நீண்டிருக்கும்.
ஓஹோ,
எட்டு கால் நடந்து வரும், இரண்டு கால் நீண்டிருக்கும்.
நீண்ட கால் மனிதனுக்கு பார்வையோ தெரியாது, பார்வையோ கிடையாது.
எட்டு கால் நடந்து வரும், இரண்டு கால் நீண்டிருக்கும். நீண்ட கால் மனிதருக்கு நேற்றிரமோ கிடையாது, பார்வையோ கிடையாது.
கொட்டு வரும் குலவை வரும், கோவிந்தன் பேரு வரும்.
போய்தா போய்தா போய்தா.
கொட்டு வரும் குலவை வரும், கோவிந்தன் பேரு வரும். சட்டையில தீ வரும், சாதி சனம் கூட வரும்.
சட்டையில தீய வரும், தாதி தன கூட வரும்.
8 கால் நடந்து வரும், 2 கால் நீண்டிருக்கும். நீண்ட கால் மனிதனுக்கு பார்வையோ கிடையாது, பார்வையோ தெரியாது.
பெட்டியில பணம் இருந்தால், கொண்டு கணி நிலம் இருந்தால்,
பெட்டையிலே பணம் இருந்தால், பூமிகாணி நிலம் இருந்தால், பிள்ளையிட்ட மனிதனுக்கு கொல்லி வைக்க ஆளு வரும்.
பிள்ளையற்ற மனிதனுக்கு கொல்லி வைக்க ஆளு வரும்.
8 கால் நடந்து வரும், 2 கால் நீண்டிருக்கும். நீண்ட கால் மனிதனுக்கு பார்வையோ கிடையாது, பார்வையோ கிடையாது.
பார்வையோ கிடையாது, பார்வையோ கிடையாது.
பஞ்சனையில் படுத்தவர்க்கு பச்சை ஓலை தட்டி வரும்.
பஞ்சனையில் படுத்தவர்க்கு பச்சோலை கட்டி வரும்.
பஞ்சனையில் படுத்தவர்க்கு பச்சை ஓலை தட்டி வரும். சட்டை முட்டை படுக்க அங்கே சுட்டெரிக்க காத்திருக்கும்.
சட்டமிட்ட பொறுக்கி சுட்டரிக்க காத்திருக்கும்.
8 கால் 8 கால் 8 கால் நடந்து வரும், 2 கால் நீண்டிருக்கும். நீண்ட கால் மனிதனுக்கு பார்வையோ தெரியாது, பார்வையோ கிடையாது. சத்தியகித்தியாரே, நமது எஜமான் வந்து கொண்டிருக்கிறார். வாருங்கள் சென்று.